வணக்கம் விவசாயிகளே. இப்போ இந்த வீடியோ எதுக்குன்னாக்க, நான் வந்து பார்லிமெண்ட் ஆஃப் இந்தியா ராஜ்யசபா செக்ரட்டரியேட்டுக்கு ஒரு லெட்டர் போட்டிருந்தேன். அதாவது இந்த ஃபார்ம் லேபர் ரிக்ரூட்டிங் சர்வீஸை வந்து ஒரு சட்ட மசோதாவாக கொண்டு வரணும், இது ஆல் ஓவர் இந்தியாவை வந்து கவர்மெண்ட்டு நடத்தணும், அதுக்கு வந்து லா பில் வந்து சட்ட மசோதா ஒன்று பண்ணுறதுக்காக அனுப்பிச்சிருந்தேன். அவங்க வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் அக்ரிகல்ச்சருக்கு ஃபார்வேர்ட் பண்ணி இருக்கிறாங்க. அந்த லெட்ரு நேற்று வந்தது. இது என்னன்னாக்கா, இந்த 12 கோடி விவசாயிகளையும் ரீச் அடையும் இந்த சட்ட மசோதா. ஆனால் இது ஜென்ரலாக பார்த்தீங்கன்னாக்கா கவர்மெண்ட்டு பில்லு தான் அக்செப்ட் பண்ணுவாங்க. நான் வந்து ப்ரைவேட் பில் மாரி தான் போட்டிருக்கேன். இதில் வந்து மினிஸ்டரோ இது மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் எம்பி அவங்க மூலமாக தான் இதை அச்சீவ் பண்ண முடியும். இருந்தாலும் வீடியோவுக்கு நான் பதிவு பண்ணி வைக்கிறேன். இந்த மாதிரி ஒரு சட்ட மசோதாவும் நாங்கள் வந்து அனுப்பிச்சிட்ருக்கோம். வெறும் ரிக்ரூட்டிங் மட்டும் நாங்கள் பண்ணலை, கவர்மெண்ட்டுக்கு அப்பப்போ ஒரு அட்வைஸ் கொடுத்துட்ருக்கோம். அதுக்கு ஒரு ரிப்ளை வந்துட்டுருக்கு. இது ஃபுல்லாக ஆர்கனைஸ் பண்ணி நாங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வருவோம். அதாவது ஃபார்ம் லேபர் சர்வீஸு ஃபார்மர்ஸுக்கு வந்து எப்படி ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு.